தரும் வள்ளியிடம் ஏதுரைத்தாராம்.
செய்யாதானம் தானானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தாராரம்மாதாய் தந்தை ஊர் என்ன பேரு நல்ல அரியதேனை போனோம் வந்து காப்பதேனம்மா. அந்த கணமே சொல்லும் மனமே மிக்க அடர்வனந்தனிலே அம்மம்மா அடர்வனந்தனிலே.
செய்யாதானம் தானானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தார் தந்தை நம்பி ராஜந்தாய் நங்கை மோகினி எங்கள் ஜாதி குரவரம் எனது பெயரும் வள்ளியாம். நானும் சகிமாருடன் போனம் காக்கவே வனமே வந்து விட்டேன் முனியே வனமே வந்து விட்டேன்.
செய்யாதானம் தானானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தார் மாது வள்ளி உந்தன் மதிமயங்கண்டு எந்தன் மனதிலே கொண்டு உதயம் மனதும் என்று அதை தானே உன்னிடம் கூறுவதற்கு தயக்கமாகவே எனக்கு இருக்குதேனம்மா.
செய்யாதானம் தானானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தார் தந்தையை போல நீங்கள் அன்பு காட்டியே மிகவும் பண்பு காட்டியே என்னிடம் கொண்டாடினீரே. அதை தானே என்னிடம் கூறுவதற்கு தயக்கம் என்னவோ உமக்கு மயக்கம் என்னவோ.
செய்யாதானம் தானானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம்.
செய்தார் கன்னி வள்ளி உந்தன் நிறத்துக்கேற்றவர் மிகவும் பொருத்தமானவர் உலகில் அனைத்தும் அறிந்தவர். அந்த கழுகாசலபதியாகிய கந்தரைத்தானே நீயும் மனம் புரிவாயே.
செய்யாதானம் தானானம் தானே நன்னானம் தனனே நானே நன்னானம் தனனே நானே நன்னானம் செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானம்.